பாலிவுட் நடிகை பிரியங்கா சோப்ராவின் தங்கை மீரா சோப்ராவின் திருமண புகைப்படம் தான் தற்போது சோசியல் மீடியாவில் அனைவரின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. பிரபலங்களில் லேட்டாக திருமணம் செய்து கொள்வது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் பெரும்பாலானோர் நாற்பது வயதில் திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை என்ஜாய் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நாற்பது வயதுக்கு மேல் காதலனை கரம் பிடித்துள்ளார் நடிகை மீரா சோப்ரா. கடந்த இரண்டாயிரத்து அஞ்சாம் ஆண்டு இயக்குனர் S. J. Suriya நடிப்பில் வெளியான அன்பே ஆருயிரே படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானார் நடிகை மீரா சோப்ரா. முதல் படத்திலேயே அதிக கிளாமர் காட்டி நடித்து ஒட்டுமொத்த இளைஞர்களின் கவனத்தை ஈர்த்து விட்டார். இப்படத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட்டை தொடர்ந்து மீராவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வரத் தொடங்கியது. அதன்படி ஜாம்பவான், சிம்புவுடன் காளை, ஜெகன்மோகினி உள்ளிட்ட படங்களில் நடித்து ரசிகர்களின் கனவுக் கன்னியாக வலம் வந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழிகளில் படத்தில் நடித்து வந்தார். என்னதான் ரசிகர்களின் கனவு கன்னி என்றாலும் சொல்லும் அளவிற்கு பட வாய்ப்புகள் இவரின் படங்களில் ரீச் ஆகாமல் இருந்து வந்தது. இதனால் தமிழில் இருந்து விலகி பிற மொழிகளில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். தமிழ் படங்களை தொடர்ந்து பிற மொழிகளில் போதிய பட வாய்ப்பு இல்லாத நிலையில் தற்போது திருமண வாழ்க்கைக்குள் ஐக்கியமாகி உள்ளார். அதாவது தனது நீண்ட நாள் காதலனை திருமணம் செய்து கொண்டுள்ளார் மீரா சோப்ரா. தற்போது நாற்பது வயதாகும் மீரா சோப்ரா அதிபர் ரஷித் ஜெர்ஷிவால் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களின் திருமணம் ராஜஸ்தானில் உள்ள பிரபல ரெஸ்டாரண்டில் கோலாகலமாக நடைபெற்றுள்ளது. இரு வீட்டார் முன்னிலையில் நடைபெற்ற இவர்களின் திருமணத்தில் குறிப்பிட்ட சிலர் மட்டும் கலந்து கொண்டுள்ளனர். ஆனால் மீரா சோப்ராவின் திருமணத்திற்கு அக்கா பிரியங்கா சோப்ரா வராதது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீரா சோப்ராவின் திருமண புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வைரலாகி வருகிறது. ரசிகர்கள், பிரபலங்கள் இவர்களுக்கு வாழ்த்து பொழிந்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.